தாய் தன்னை அறியாத கன்றுமில்லை, தன் கன்றை ஆயுமறியும். உலகின் தாயாகி ஐயா நீ அரிது எப்பொருளும் அவை உன்னை நிலையறியா மாயை அறியேன் வாராதே வரவல்லாய், வாராதே வரவல்லாய். எங்கள் கம்பன் கழகம் பொன்விழாவை நோக்கி வெற்றி நடை போடும் இந்த சுபவேளையில் எனக்கு பேச வாய்ப்பளித்த கழக நிர்வாகிகளுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். இங்கே வந்திருக்கும் என் குருநாதர் கம்பவாரிதி ஐயாவை தொழுது வணங்குகிறேன். மேடையில் அமர்ந்திருக்கும் அரங்க ராமலிங்கம் ஐயா அவர்களுக்கும் சகோதரர் சிவகுமார் அவர்களுக்கும் என் வாழ்த்தும் வணக்கமும் உரித்தாகட்டும். இங்கே வந்திருக்கும் பேரறிஞர்களையும் ரசிகப் பெருமக்களையும் வரவேற்று மகிழ்கிறேன். கும்பனை பற்றி நான் பலமுறை பேசியிருக்கிறேன். கும்பகர்ணனை பற்றி ஒரு நூல் எழுதியிருக்கிறேன். தர்ம யுத்தத்தில் கர்மயோகியும் ஞானயோகியும் என்ற என் நூல், அதில் கும்பகர்ணன் தான் கதாநாயகன். இவ்வளவு செய்த பிறகும் இந்த முறை கும்பனை படித்த போது எல்லாம் வித்தியாசமாக இருந்தது. நான் வியந்து போனேன் பாருங்கள். அதே கம்பராமாயணம், அதே கும்பகர்ணன், ஆனால் முற்றிலும் புதிய பரிமாணம் கண்ணுக்கு தெரிந்தது. பாரத கதை படித்தவர்களுக்கு தெரியும், கிருஷ்ண பரமாத்மா முதன் முதலில் அர்ஜுனனுக்கு விஸ்வரூபம் காட்டிய போது அர்ஜுனனால் அதை பார்க்க முடியவில்லை. கிருஷ்ண பரமாத்மா ஒளிவடிவமாக காட்சியளித்தார். அதை பார்க்கும் ஆற்றல் பார்த்தனின் கண்ணுக்கு இல்லாமல் போனது. கண்ணன் கனிந்தருளிய பிறகுதான் காண்டீபன் கண்களுக்கு அந்த ஆற்றல் கிடைத்தது. அது போலவே கம்பராமாயணத்தை எவ்வளவு முறை வேண்டுமானாலும் படிக்கலாம். ஆனால் கம்பன் கனிந்த அருளினால் மட்டுமே அதில் இருக்கும் உண்மைகளின் விஸ்வரூப தரிசனம் கிடைக்கும். 4 நாட்களில் இந்தியா சுதந்திர தினத்தை கொண்டாடப் போகிறது. இந்த நேரத்தில் அயல் நாடுகளில் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கின்றன, பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்தியாவுக்கும் அயல் நாடுகளுக்கும் இடையே ஒரு வித்தியாசம். இந்தியாவில் ஜனநாயகம் வேரூன்றி விட்டது.
அயல் நாடுகளில் அப்படி அல்ல. சுதந்திரம் பெற்று இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகும் இந்த மண்ணில் ஜனநாயகம் செழிக்கிறது. அயல் நாடுகளில் அப்படி அல்ல. இதற்கு என்ன காரணம் என்றால், இந்த சுதந்திரம் சத்தியாகிரக போரால் வந்த சுதந்திரம். சத்தியாகிரக போர் என்பது அறப்போர். அதில் அறம் இருந்தது. அந்த அறம் இந்த ஜனநாயகத்தை வேரூன்றி நிற்கச் செய்கிறது. அயல் நாடுகளிலும் சுதந்திர போர் நடந்தது. அங்கே ரத்தம் சிந்தப்பட்டது, எதிரிகளின் ரத்தம் சிந்தப்பட்டது. எனவே அங்கே இன்னும் பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கின்றன. இந்த மண்ணில் ரத்தம் சிந்த தயாராக இருந்தார்கள், மாவீரர்கள் இருந்தார்கள், ஆயுதங்கள் இருந்தன. ஆனால் நமக்கு சுதந்திரம் வாங்கி தந்த மாவீரன் கையில் எந்த ஆயுதமும் இல்லை. அகிம்சை என்னும் சத்தியாகிரக போர் செய்து சுதந்திரம் வாங்கி தந்தார். அவருடைய அறம், அவர் கொடுத்த தியாகம், அதனால் இன்றும் இங்கே ஜனநாயகம் வேரூன்றி நிற்கிறது என்பது என் அசைக்க முடியாத நம்பிக்கை. மகாத்மாவுக்கும் கும்பகர்ணனுக்கும் இடையே என்ன சம்பந்தம்? அது ஒரு புறம் இருக்கட்டும். கர்ணனையும் கும்பகர்ணனையும் ஒப்பிட்டு பார்ப்போம். கும்பகர்ணனைப் போலவே செஞ்சோற்று கடனுக்காக போர்க்களத்திற்கு வந்தவன் தானே கர்ணன். பாரத போரில் எப்படியெல்லாம் போர் செய்தான்! அப்பா அப்பா, கடோட்கஜனையே கொன்றான். உடன் பிறந்த தம்பியின் மகன், பீமனின் மகன் என்று பாராமல் அவனை கொன்றான். பார்த்தன் கழுத்துக்கு குறிவைத்து அம்பு பாய்ச்சினான். நல்ல வேளை கிருஷ்ண பரமாத்மா தேரை அழுத்தியதால் அந்த அம்பு குறி தப்பியது. தன் கவச குண்டலங்களை தானமாக கொடுத்ததால் மட்டுமே அவனை கொல்ல முடிந்தது. உயிர் போகும் வேளையிலும் கர்ணன் தன்னுடைய தர்மங்களை எங்கும் நிறை பரபிரம்மத்திற்கு தானமாக கொடுத்தான். எப்படிப்பட்ட மரணம்! வீர மரணம். வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கவில்லை என்றாலும் இது ஒரு வெற்றி தானே. இந்த கும்பகர்ணன் புலையுறு மரணம் அடைந்தான். போர்க்களத்திற்கு வருவதற்கு முன்பு வீராப்பு பேசிவிட்டு வந்தான். வீடணனிடம் சொன்னான், கருவறை கனக குன்றம் இருவரை தவிர்த்து விட்டு, கருவறை என்றால் கருப்பு மலை ராமன், கனக குன்றம் என்றால் தங்கமலை இலக்குவன், இருவரை விட்டு விட்டு மற்ற அத்தனை பேரையும் கொன்று வீழ்த்துவேன். இது ஒரு நல்ல வியூகம்.
ராம இலக்குவர் நிற்க அங்கதனையும் சுக்ரீவனையும் அனுமனையும் வீழ்த்திவிட்டால் ராம இலக்குவர் பலகீனப்பட்டு போவார்கள். இது ஒரு நல்ல திட்டம். இந்த திட்டத்தோடும் போர்க்களத்திற்கு வந்தவன் அப்படி ஒன்றும் செய்யவில்லை. போரின் இறுதிச் சுற்றில் அவன் ராமனிடம் சொன்னான், உம்பியை முனிந்திலேன், அவனுக்கு ஊர்த்தியாம் தும்பியை முனிந்திலேன், சொன்ன வாலிதன் தம்பியை முனிந்திலேன், சமரம் தன்னில் யான் அம்பு இயல் சிலையினாய் புகழ் அன்று ஆதலால். இலக்குவனிடம் என் வீரியத்தை காட்டவில்லை, அனுமனை விட்டு வைத்தேன், சுக்ரீவனையும் விட்டு வைத்தேன், ஏனென்றால் அது எனக்கு புகழ் தராது என்று சொல்லிவிட்டு தன்னுடைய வீர பிரதாபத்தை ராமனிடம் காட்டினான். அடல் வீரத்தோடும் போர் செய்தான். யார் யாரிடம் அந்த அடல் வீரத்தை காட்டினால் அது பலிக்குமோ அவர்களை விட்டுவிட்டு பலிக்காத இடத்தில் ராமனிடத்தில் காட்டினால் பயனற்று போனது. ராமனை தோற்பிக்க முடியுமா? ராமன் அவன் இரு கரங்களை முறித்தெடுத்தான், இரு கால்களை முறித்தெடுத்தான். அப்பொழுதும் கும்பகர்ணன் விடவில்லை. ஒரு மலையை வாயில் வாங்கி அதை வளைத்து அதை ஊதி வீசி எறிந்தான் ராமன் மீது. ராமன் கை நடுங்கி போனது. வள்ளல் மலர் கரம் விதிர்ப்புற்றான் என்றான் கம்பன். காப்பியத்திலேயே ராமன் கை நடுங்கி போன ஒரே இடம். கும்பனின் வீரத்தை பார்த்து ராமனுக்கு வியப்பு தட்டியது. இறுதியில் கும்பகர்ணன் சொன்னான், ராமா, என் முகத்தில் மூக்கில்லை, காதில்லை, இதை இந்த சுக்ரீவன் கடித்து பறித்து விட்டான். இந்த அலங்கோலமான முகத்தை என் சுற்றத்தார் பார்க்கக்கூடாது, என் தலையை வெட்டி கடலில் கொண்டு தள்ளிவிடு என்றான். ராமன் அப்படியே செய்தான். இது ஒரு புலையுறு மரணம்தான். கர்ணனுக்கு வீர மரணம், வாழ்க்கையில் வெற்றி கிடைத்தது. கும்பகர்ணனுக்கு புலையுறு மரணம், அவனுக்கு தோல்வி கிடைத்தது என்று சொல்லிவிடலாமா என்றால், வாழ்க்கையில் வெற்றி முக்கியமல்ல. வாழ்க்கையில் வெற்றி முக்கியமல்ல. தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அந்த வெற்றி அறம் சார்ந்த வெற்றியாக இருக்க வேண்டும். அந்த வகையில் கர்ணனுக்கு கிடைத்த வெற்றி, அந்த வீர மரணம் அறம் சார்ந்ததா என்றால் இல்லை. திரௌபதியின் வஸ்திராபகரணத்தின் போது கர்ணன் துரியோதனனை தடுத்தானா? இல்லை. துஷாசனன் துயிலுருவிய போது ஒரு பெண், அண்ணனின் மனைவி, தாயின் ஸ்தானத்தில் இருப்பவள், இவன் துயிலுருவிய போது தடுத்தானா கர்ணன்? இல்லை. கும்பகர்ணன் அப்படி அல்ல. கும்பகர்ணன் அப்படி அல்ல. பல்லாயிரம் பகைவர்களை வெல்ல வல்ல வீரம் பிறன்மனை நயந்ததால் நலிந்து போனது.
வீர பராக்கிரமியான ராவணன் ஒரு பெண்ணை பார்த்து பல்லிழி, அவனுடைய முடி அவள் அடியில் படும்படி விழுந்து தொழுகிறான் என்று நெஞ்சம் துணிந்து பேசியவன் கும்பகர்ணன். சிட்டர் செயல் செய்திலை, குலச் சிறுமை செய்தாய், ராவணன் முகத்தை பார்த்து சொன்னவன் கும்பன். ஆசையில் பரதாரம் அம்சிறை அடைப்போம், மாசையில் புகழ் காதல் உருவேம், வன்மை கூற பேசுவது மானம், இடை பேணுவது காமம், கூசுவது மானுடரை நன்று நம கொற்றம் என்று ராவணனை பரிகாசித்தவன் கும்பன். காதலாவது மானமாவது, உன் நெஞ்சில் வன்மம்தான் இருக்கிறது, காமத்திற்கு நிலைக்களனான வன்மம்தான் இருக்கிறது என்று ராவணன் விளம்பிய பொய்யை பொய் என்று வெளிப்படுத்தியவன் கும்பன். திருமகளை நெஞ்சில் சிறை வைத்த செயல் அது குல நாசத்திற்கு காரணமாகிவிட்டது என்று மருகி உருகியவன் கும்பன். ஆனதோ வெஞ்சமம், அழகியில் கற்புடை ஜானகி துயரினும் தவிர்த்தது இல்லையோ, வானமும் வையமும் வளர்ந்த வான்புகழ் போனதோ ஐயகோ என்று மருகி துடித்தவன் கும்பன். வீடணன் கும்பகர்ணனை காண போர்க்களத்திற்கு வந்தபோது தம்பி வருவதைக் கண்டதும் கதகதைக்கிறான் கும்பன். கவிஞரின் அறிவுமிக்காய், காலன்வாய் கழிக்கின்றேன்பால் நவையிலை வந்து என் நீ அமுதுண்டாய் நஞ்சுண்பாயோ. கவிஞரின் அறிவுமிக்காய், கவிஞர்களைப் போல் மதிநலம் வாய்க்கப் பெற்றவன் அவர்களை விட ஒரு முழம் உயர்ந்து நிற்கிறான். ஏனென்றால் ஞானசீலன். தம்பியின் மாட்சியில் பெருமிதம் கொள்கிறான். கவிஞரின் அறிவுமிக்காய் காலன் வாய் கழிக்கின்றேன் பால். இந்த காலன் யமன், எங்கள் பக்கம் திருப்பி பார்க்காத யமன் இப்பொழுது நெஞ்சை விரித்து நேரே வந்து நிற்கிறான். எங்களை விழுங்க வாயை பிளந்து தயாராக இருக்கிறான். நாங்கள் சாக வந்திருக்கிறோம், நீ அமுதுண்டாய், நீ அமுதுண்டாய், ராம வீரனை அடைக்கலம் புகுந்தாய், ராமனின் தம்பி என்ற உறவு உரிமை பெற்றாய், நீ அமுதுண்டாய் நஞ்சுண்பாயோ என்று பேசும் கும்பனின் நெஞ்சில் சகோதர பாசம் மண்டி நிற்கிறது. அண்ணா, உன்னை ராமன் பால் அழைத்துச் செல்ல வந்தேன் என்று வீடணன் சொன்னதும் அந்த சகோதர பாசம் அப்படியே ராவணன் பக்கம் திரும்பி விடுகிறது.
உம்பரும் பிறரும் போற்ற ஒருவன் மூவுலகை ஆண்ட தம்பியரின்றி மாண்டு கிடப்பனோ தமியன் மண்மேல். மூ உலகையும் ஆண்ட தனி ஒருவன் போர்க்களத்தில் தனியே வீழ்ந்து கிடப்பதா? தம்பியரின்றி மாண்டு கிடப்பதா? அண்ணன் சாவதற்கு முன்பு நான் சாக வேண்டும். ஒருத்தரின் முன்னம் சாதல் உண்டவர்க்கு உரியதம்மா. நான் கடன்பட்டிருக்கிறேன், அண்ணனிடம் செஞ்சோற்று கடன் பட்டிருக்கிறேன், அதற்காக முதலில் நான் சாக வேண்டும் என்று கும்பன் சொன்னதும் இந்த வீடணன், அண்ணா எனக்கும் இந்த செஞ்சோற்று கடன் இருக்கிறது தானே, நானும் இங்கே இருந்து விடுகிறேன் என்று சொல்வானோ என்று பயந்து ஒரு வித்தியாசம் காட்டுகிறான். நீர்க்கோல வாழ்வை நச்சி நெடிதினாள் வளர்த்த பின்னர் போர்க்கோலம் செய்து விட்டார்க்கு உயிர் கொடாது அங்கு போகேன். தார்க்கோல மேனி மைந்த என் துயர் தவிர்த்தியாயின் கார்கோல மேனியானை கூடுதி கடிதின் என்றான். தார்க்கோல மேனி மைந்த அன்பு தம்பி, நீ என் துயரத்தை துடைக்க வேண்டுமானால் நீ ராமனிடம் போ, பாவிகளை தொலைத்து புண்ணியத்தை வளர்க்க வந்த அந்த புனித மூர்த்தியிடம் போ, அவனோடு சேர்ந்து நீடூடி வாழ், அமைதியாக வாழ், புகழோடும் வாழ் என்று தம்பியின் வாழ்க்கைக்கு உறுதி தேடியவன் தன் வாழ்க்கை என்று வந்தபோது அது நீர்க்கோல வாழ்க்கை என்று உதறி தள்ளிவிடுகிறான். நிலையற்ற வாழ்க்கை, நீரில் கீறிய கோடு போல் தோன்றியபடியே மறைந்து போகும். அந்த வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு நான் அண்ணனை விட்டு கொடுக்க மாட்டேன். என் அண்ணன் என்னிடம் ஒரு உதவி கேட்டு வந்தானப்பா. அரக்கர்கள் என்னை எழுப்பி கொண்டு வந்ததும் அண்ணன் என்னை நெஞ்சார தழுவினான். பிறகு ஒன்றும் பேசாமல் என் நெற்றியில் ஒரு பட்டம் சூட்டினான், நெஞ்சில் சந்தன குழம்பை பூசினான், மேனியில் ஒரு கவசத்தை சாற்றினான். நான் போருக்கு போக வேண்டும் என்று சொல்லாமல் சொல்லிவிட்டான். என்னிடம் உதவி கேட்டு வந்தான், நான் இங்கே இருக்க வேண்டும், நீ ராமனிடம் போ என்று சொல்லும் பொழுது உன்னிடம் உதவி கேட்கவில்லை, நீ ராமனிடம் போ என்பது சொல்லாமலேயே பெறப்பட்டது. ராவணன் வீடணனிடம் உதவி கேட்கவில்லை என்பதால் மட்டும் அவனுக்கு செஞ்சோற்று கடன் இல்லாமல் போகுமா? அந்த கடனுக்கு வீடணன் பதில் சொல்லியாக வேண்டும். ஆனால் கும்பகர்ணன் அந்த கடனுக்காக தன் உயிரையே கொடுக்க வந்தான். எந்த அண்ணனுக்காக உயிர் கொடுக்க வந்தானோ அந்த அண்ணனை பற்றி கருத்திலா இறைவன் என்றும் சொன்னான். நலங்களை பற்றிய கருத்து இல்லாமல் போனது ராவணனுக்கு. நன்மைக்கும் தீமைக்குமான வித்தியாசம் தெரியாமல் போனது ராவணனுக்கு.
அவன் தகவு இலான், அவன் நெறிகேடன், அநீதியன். காம பிசாசுக்கு அண்ணனாவது தம்பியாவது. போர்க்களத்தில் வீடணனை கண்டால் அவன் கொன்று விடுவான். ராமா, நீ வீடணனை காப்பாற்ற வேண்டும் என்று ராவணனை பற்றி உண்மை பேசியவன் கும்பன். போர்க்களத்திற்கு வந்ததும் இத்தனை பேரையும் விட்டு வைத்தானே, அதற்கு என்ன காரணம் தெரியுமா? அங்கதனையும் சுக்ரீவனையும் அனுமனையும் கொன்றிருக்கலாம், விட்டு வைத்தான். ஏனென்றால் அவர்கள் அறப்போராளிகள், அறத்திற்காக போராட வந்தவர்கள். அவர்களை வீழ்த்தினால் அறம் வீழ்ந்து போகும். எனவே அவர்களை விட்டு வைத்து தன்னை ராமபாணத்திற்கு அர்ப்பணித்தான். ஒவ்வொரு கட்டத்திலும் அறம் பிறழாமல் நின்று பிடித்தான். ஒவ்வொரு கட்டத்திலும் நடுவு நிலை வகித்தான். பாரதி சொல்வார், வேத வானில் விளங்கி அறம் செய்மின், சாதல் நேரினும் சத்தியம் பூணுமின், தீது அகற்றுமின். வாழ்ந்து காட்டியவன் கும்பகர்ணன். அவனுக்கு புலையுறு மரணம் கிடைத்தது. ஆனால் கும்பகர்ணன் ஒரு வார்த்தை சொன்னான், புலையுறு மரணம் எனக்கது புகழதேயாம் என்றான். புலையுறு மரணம் எனக்கு புகழை தரும் என்றான். அது சாத்தியமாகுமா என்றால், வாழ்க்கையில் வெற்றியை தேடி அலைகிறோம். அன்றாடம் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயம் தேவைப்படுகிறது. அது கிடைக்கவில்லை என்றால் இரவில் தூக்கம் இல்லை. வெற்றியை தேடி அலையும் போது அந்த பாதையை பற்றி நீங்கள் யோசிக்க வேண்டும். அந்த பாதையில் எவ்வளவோ வளைவுகளும் திரிவுகளும் இருக்கும். வெற்றியை தேடி போகும்போது அற மீறல்கள் செய்ய வேண்டி இருக்கும். அந்த வெற்றி உங்களுக்கு புகழை தராது, ஒரு பொழுதும் தராது. ஏனென்றால் அறத்தின் பாதை என்பது நேர்கோடு. அந்த அறத்தின் பாதையில் பயணிக்கும் போது ஒருவேளை வெற்றி கிடைக்காமல் போகலாம், ஆனால் அது புகழை தரும். ஐயாவுக்கு தெரியும், ஐயா சொல்லி தந்ததுதான். தமிழில் ஒளி, புகழ் என்று இரண்டு சொற்கள் உள்ளன. ஒளி என்பது வாழும்போது வாய்ப்பு வசதியோடு செல்வாக்கோடு பிறர் போற்றும்படி வாழ்வாங்கு வாழ்வது. அப்படி வாழ்பவர்கள் ஒளியோடும் வாழ்பவர்களாக கருதப்படுவார்கள். அவர்கள் வாழ்க்கை முடிந்த பிறகு, அவர்கள் மடிந்த பிறகு உலகில் அந்த ஒளி நிலைத்து நிற்குமேயானால் அது புகழெனப்படும். இந்த மண்ணில் தோன்றிய மாவீரர்களை பற்றி சொன்னேன், உங்களுக்கும் தெரிந்திருக்கும் எத்தனையோ பேர்.
பாடங்களில் படித்திருக்கிறோம், பள்ளிக்கூடங்களில் சொல்லித் தருகிறார்கள். ஆனால் இன்றும் ஒரு குழந்தையை அழைத்து அதனிடம் கேட்டு பாருங்கள், இந்த மண்ணில் தோன்றிய ஒரு மகானின் பெயரை சொல் என்று கேட்டு பாருங்கள், அது மகாத்மாவின் பெயரைத்தான் சொல்லும். தன் கையில் எந்த ஆயுதமும் இல்லாமல் போராடிய மகாத்மாவின் பெயரைத்தான் சொல்லும். ஏனென்றால் அவருடைய ஒளி இன்றும் புகழாக நிலைத்து நிற்கிறது. அதுதான் ஒளிக்கும் புகழுக்குமான வித்தியாசம். மகாத்மா அறத்தின் பாதையில் பயணித்தார். அவருக்கு சாவு காத்திருந்தது. மறந்து விடாதீர்கள், அவர் படுகொலை செய்யப்பட்டார். என்றாலும் அவருக்கு புகழ் கிடைத்தது. கும்பகர்ணனும் அறத்தின் பாதையில் பயணித்தான். அவனுக்கு புலையுறு மரணம் காத்திருந்தது. ஆனால் அந்த புலையுறு மரணம் அவனுக்கு புகழை தந்தது. கும்பகர்ணன் வெற்றியை தேடி போர்க்களத்திற்கு வரவில்லை. வரும்போதே ராவணனிடம் சொல்லிவிட்டு வந்தான், வென்று இவன் வருவன் என்று உரைக்கிலன், வென்று இவன் வருவன் என்று உரைக்கிலன். விதி நின்றது, பிடர் பிடித்து உந்த நின்றது பொன்றுவன். நான் வெற்றியை தேடி வரவில்லை, நான் சாகப் போகிறேன் என்று சொல்லிவிட்டு வந்தான். அந்த சாவு அவனுக்கு புகழை தந்தது. வள்ளுவ பெருந்தகை சொல்லி இருக்கிறார், புறந்தார்கண் நீர்மல்க சாகிற்பின் சாக்காடு இறந்துகொள் தக்கது உடைத்து. சாவு எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? ஒரு வீரனுடைய சாவு எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? வேந்தன் பார்த்து நிற்க வீரன் மடிந்து வீழ வேண்டும். வீரன் மடிந்து வீழ்ந்ததும் வேந்தன் கண்ணீர் சிந்த வேண்டும். அப்படிப்பட்ட சாவு, அதை இறந்தாவது கேட்டு பெற்றுக்கொள் என்றார் வள்ளுவ பெருந்தகை. கும்பகர்ணன் இறந்து வீழ்ந்ததும் ராவணன் எப்படியெல்லாம் அழுது ஓலமிட்டான் தெரியுமா? நோக்கு அறவும் எம்பியர்கள் மாளவும் இந்நொய்திலங்கை போக்கு அறவும் மாதுளனார் பொன்றவும் என் பின் பிறந்தாள் மூக்கறவும் வாழ்ந்தேன் ஒருத்தி முலை கிடந்த ஏக்கரவால் இன்னும் மிரேனோ உன்னை இழந்து என்றான். கடுமையான வார்த்தை, கடுமையான வார்த்தை. கம்பன் பதிவு செய்கிறான். அந்த வருத்தத்தை, அந்த ஆதங்கத்தை கம்பன் பதிவு செய்கிறான். இன்னும் ஒரு முறை தம்பியர் முகத்தை பார்க்க வேண்டும் போல் இருக்கிறது. முடியாது, அவர்கள் இறந்து விட்டார்கள். இன்னும் ஒரு முறை இலங்காபுரியை ரசிக்க வேண்டும் போல் இருக்கிறது.
முடியாது, அது எரிந்து போனது. இன்னும் ஒரு முறை ஆசை தங்கையின் முகத்தை பார்க்க வேண்டும் போல் இருக்கிறது. அது முடியாது, அதில் மூக்கும் காதும் இல்லாமல் போனது. எல்லாவற்றையும் இழந்தேன். ஒரு பெண்ணின் மீது கொண்ட தகாத காமத்தினால் எல்லாவற்றையும் இழந்தேன். இப்பொழுது உன்னையும் இழந்து விட்டேன் என்று பேசிய ராவணன் கும்பகர்ணன் சாவிற்கு பிறகுதான் சத்தியம் பேசினான். அந்த நிமிடம் வரை எனக்கொன்றும் இல்லை, எந்த இழப்பும் இல்லை என்று சொல்லிக் கொண்டு இருந்தவன் தன் இழப்புகளை பற்றி நினைக்கத் தொடங்கினான். கும்பகர்ணனின் சாவு ராவணனில் அந்த தாக்கத்தை ஏற்படுத்தியது. கும்பகர்ணனின் மரணம் புலையுறு மரணம்தான். எங்கள் ஔவையா கும்பகர்ணனை பற்றி சொல்வார், அகத்தே அறம் புறத்தே மரம். அதுதான் எதிர்மறையில் நேர்மறை. ஐயாவை போல் ஒரு பாத்திரத்தை பற்றி ஒரே வார்த்தை ஒரே வரியில் சொல்ல யாராலும் முடியாது. அகத்தே அறம் புறத்தே மரம். கும்பகர்ணன் சாவும் அப்படித்தான் இருந்தது, வாழ்வும் சாவும் அப்படித்தான் இருந்தது. கம்பீரமான தோற்றம், போர்க்களத்தில் அறத்தோடும் அன்போடும் பரிவோடும் பண்போடும் விஸ்வரூபம் எடுத்து நின்றான். ஆனால் புலையுறு மரணம். அந்த மரணம் அறம் சார்ந்த மரணமாக இருந்தது. அவனுடைய பயணம் அறம் சார்ந்த பயணமாக இருந்தது. எனவே அந்த புலையுறு மரணமும் அவனுக்கு புகழை தந்தது. இதுதான் கும்பகர்ணனில் இம்முறை நான் கண்ட புதிய பரிமாணம். அடுத்த முறை படிக்கும் பொழுது நிச்சயமாக இன்னும் ஒரு புதிய பரிமாணம் கண்ணுக்கு வரும் என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. இங்கே எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.